ஓம் நமோ வெங்கடேசாய. பக்தர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான செய்தி. திருப்பதியில் இப்போ ப வருடாந்திர பிரம்மோற்சவம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரம்மோற்சவத்தை ஆந்திர பிரதேஷ் சிஎம் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து தொடங்கி வச்சார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப் திருமலா திருப்பதி தேவஸ்தானம் சார்பாக முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி கோயில் சார்பாக மரியாதை செஞ்சாங்க. அப்புறம் வந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் வந்து ஆந்திர பிரதேஷ் முதல்வர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான காலண்டர்கள், பெரிய டைரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் காலண்டரு, பத்மாவதி தாயார் புகைப்படம் உள்ள காலண்டரு, பஞ்சாங்கம், இது எல்லாத்தையுமே அவர் வந்து வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் ஆந்திர பிரதேசோட அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும் டிடிடி உயர் அதிகாரிகளும் கலந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த காலண்டரு தற்சமயம் வெளியிட்ட விவரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு தாள் உள்ள காலண்டர் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பெரிய டைரி வந்து எட்டு புள்ளி இருபத்தஞ்சி லட்சம், சின்ன டைரி வந்து ஒன்றரை லட்சம், டேபிள் டாப் ட காலண்டர் வந்து ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி லட்சம், ஸ்ரீவாரி பெரிய காலண்டர் வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி ஐம்பது லட்சம், பத்மாவதி தாயார் காலண்டர் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்ரீவாரி தாயார் காலண்டர் வந்து நாலு லட்சம், பஞ்சாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்சம், ஆறு தாள் உள்ள காலண்டர் வந்து அஞ்சு லட்சம் இப்போதைக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அக்டோபர் அஞ்சாம் தேதியிலேருந்து திருமலையில் இருக்கிற புக் ஸ்டாலு, திருமலையில் இருக்கிற முக்கியமான எல்லா இடங்களிலுமே இந்த வந்து காலண்டர்கள், டைரிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் இது வந்து மேக்ஸிமம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து திருப்பதியில் இருக்கிற புக் ஸ்டால்லையும் இது கிடைக்கும். கோவிந்தராஜபுரம், திருச்சானூர், அலமேல் மங்காபுரம், இது மாதிரி இருக்கிற டிடிடி புக் ஸ்டால் எங்கெங்கெல்லாம் இருக்கோ இது எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இந்த காலண்டர், டைரி இதெல்லாமே கிடைக்கும்னு டிடிடி சொல்லியிருக்கிறாங்க. பக்தர்களின் வசதிக்காக கூடிய விரைவில் வெளியூரில் இருக்கிற டிடிடி புக்கிங் சென்டர்லையும் காலண்டர், டைரி இது மாதிரி வந்து புக்ஸ்லாம் வந்துட்டு கிடைக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓம் நமோ வெங்கடேசாய. திருப்பதியில் ஸ்ரீவாரி பிரம்மோற்சவம் இன்றைக்கி மூணாம் நாள். மலையப்ப சுவாமி காலையில் எட்டு மணிக்கு சிம்ம வாகனத்தில் வந்து நான்கு மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு. தசாவதாரத்தில் நான்காவது அவதாரம் நரசிம்மர் அவதாரம். சிங்கத்தோட வந்து பெருமையை காட்டுது. அதாவது யோகாவில் சிங்கம் என்பது வலிமை, அதாவது வண்டி வேகம் வந்து விரைவான இயக்கம், இதோட கருத்தாக வந்து இந்த வாகனம் வந்து விளங்குது. இந்த சிம்ம வாகனத்தோட உட்பொருள் என்னன்னா, பக்தர்களுக்கு சிங்கத்தின் பலம் இருந்தால் கடவுள் ஆசிர்வதிப்பார், இதோட வந்து அர்த்தம். ஸ்ரீவாரி பிரம்மோற்சவத்தோட மூணாவது நாள், அதாவது இன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு மலையப்ப சுவாமி முத்திய பூப்பந்திரி வாகனத்தில் நான்கு மாட வீதியில் வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு.
ஜோசியத்தோட அடையாளமாக முத்துவை வந்து காட்டுறாங்க. கிருஷ்ணர் வந்து அவரோட மூக்கு, கழுத்து போன்ற இடங்களில் முத்து ஆபரணம் வந்து அணிந்திருக்கிறாரு. ஆதிசே ஆதிசேஷன் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதாக பார்த்து தரிசனம் செஞ்சாங்கன்னா சகல நன்மையும் கிடைக்கும்னு புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. குளிர்ந்த முத்துக்களின் அடியில் ஸ்ரீனிவாசனின் தரிசனம் செஞ்சாங்கன்னா இன்னல்கள் நீங்கி வாழ்வில் குளிர்ச்சியை தருகிறது. அதாவது வாழ்க்கையில் அவரை போலவே ஒரு ஆனந்தத்தை தருகிறது அப்படிங்கிறது தாங்க இதோட பொருள். நம்மளோட திருமலா திருப்பதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட வீடியோ வந்து உங்களோட வந்து ரீச் ஆகும். ஓகே, ஓம் நமோ வெங்கடேஷாய. Thank you.